அந்த மாதிரி சமயங்கள்ல நமக்கு தோணலாம், ஐயோ தேவன் என்னோட கூட இல்லையோ, தேவன் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியலையே, என்னை கைவிட்டுட்டாரா, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம அந்த மாதிரி நினைக்கிற அளவுக்கு சோதனையே நமக்கு கொடுப்பான் சாத்தான். சில வேளைகள்ல தேவனே நம்மளை கைவிட்டுட்டாரே அப்படின்ற அளவுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா தேவன் நம்மளை கைவிடல, நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம அவரை நோக்கி கூப்பிடுவோம். நம்மளுடைய சோதனையின் காலத்துல, வேதனையின் காலத்துல அவரை நோக்கி கூப்பிடுவோம், அவரை நோக்கி பார்ப்போம்னு சொல்லி நமக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. யோபுவும் அப்படிதான் நினைச்சான் இல்லையா? கர்த்தர் இல்லையோ, என் குரல் அவருக்கு கேட்கலையோ அப்படிதான் நினைச்சான் இல்லையா? சாத்தான் யோபின் இடத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டான். அப்ப கூட அவன் தேவனுக்கு உத்தமமா இருந்தான். கர்த்தருக்கு நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை. அவர் எதுக்காக சாத்தானுக்கு உத்தரவு கொடுக்கிறாரு? நம்ம அவரை மறுதளிச்சிட மாட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அவரு உத்தரவு கொடுக்கிறார். நாமளும் அந்த சோதனையின் காலத்துல வழி விலகி போயிடாம, சோர்ந்து போயிடாம கர்த்தரை இன்னும் அதிகமாய் தேட, வாஞ்சையோடு தேடணும். அப்படி அவரோட வாஞ்சையாய் தேடும் போது கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை அவர் மாற்றுவார். அந்த சோதனையின் காலத்தை அவர் மாற்றுவார். பவுலும் சீலாவும் சிறையிருப்புல இருக்கும்போது அப்படிதான் செஞ்சாங்க இல்லையா? தேவனை நோக்கி துதிச்சாங்க. அவங்க சாதாரணமா அடி வாங்கல, பயங்கரமான அடி வாங்கினாங்க. கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை அறிவிச்சதுக்காக ரெண்டு பேரையும் செம அடி அடிச்சு, ரத்த வரவளவுக்கு அடிச்சு ஜெயில போட்டு கையும் காலையும் சங்கிலியால கட்டி தொழு மரத்துல மாட்டி வச்சாங்க. அந்த வேதனை, வலியும் வேதனையும் பயங்கரமா இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணல, அதுக்கெல்லாம் பயப்படாம அந்த நேரத்துல துதிக்க வருமானு தெரியல, ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து கர்த்தரை துதித்தார்கள். அவங்க துதிக்க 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 அந்த சிறையிருப்பு கதவெல்லாம் உடஞ்சு, பூட்டெல்லாம் உடஞ்சு போச்சு, சங்கிலியெல்லாம் அறுந்து போச்சு. அங்க திடீர்னு ஒரு மாற்றம், பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. இப்படித்தான் நம்ம வாழ்க்கையிலயும் நம்ம கர்த்தரை நோக்கி நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும், பாடவே முடியலங்க, என்னால வேதனையா இருக்கு, என்னால எதையும் யோசிக்க கூட முடியல, மன அழுத்தம் ஜாஸ்தியா இருக்கு, என்னால முடியல, என் பிரச்சனை தான் எனக்கு திரும்ப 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 வந்துட்டே இருக்கு, எனக்கு ரொம்ப வலிக்குது, எனக்கு வேதனையா இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னாலும் கொஞ்சம் உங்க இருதயத்தை தைரியப்படுத்திட்டு, இல்ல இந்த பிரச்சனையில இருந்து ஈஸியா என்னை வெளியே கொண்டு வர தேவன் ஒருவர் இருக்கிறார், அவரை நோக்கி நான் துதிக்கும் போது என்னுடைய சிறையிருப்பு மாற்றப்படும், என்னுடைய சங்கிலிகள் எல்லாம் அறுந்து போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட விசுவாசத்தோட கர்த்தரை நோக்கி உத்தமமா உறுதியோட அவரை பற்றி கொண்டு அவரை நோக்கி நீங்க துதிச்சுட்டே இருந்தீங்கன்னா, உங்களால முடியலனாலும் நீங்க செய்யும் போது கர்த்தர் உங்களுடைய உத்தமத்தை பார்க்கிறார். அந்த துதியில கர்த்தர் பிரியமா இருக்கிறார். நீங்க துதிக்க துதிக்க உங்களுடைய சிறையிருப்பு மாற்றப்படும்.
உங்களுடைய அந்த சங்கிலிகள்லாம் அறுந்து போகும். அவர் நம்ம மேல ஒரு நம்பிக்கை வச்சுதானே உத்தரவு கொடுக்குறாரு. அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாத்தணும் இல்லையா? அந்த நம்பிக்கைக்கு நம்ம ஒரு பாத்திரமா நடந்து கொள்ளணும். ஒரு சின்ன சோதனை வந்த உடனே புலம்ப கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம தள்ளப்பட்டாலும் நம்ம என்ன பண்ணணும்? தைரியமா எழுந்து நின்று துதிக்கணும். ஏன்னா நம்ம அழுதுட்டோம்னு சொன்னா, நம்ம சோர்ந்து போயிட்டோம்னு சொன்னா அது சாத்தானுக்கு வெற்றி. நம்ம சோர்ந்து போகாம, புலம்பாம, அழாம எழுந்து நின்று தேவனை அந்த சமயத்துல துதிச்சோம்னா சாத்தான் தோத்து போவான், கர்த்தர் ஜெயிப்பார். அந்த இடத்துல கர்த்தர் உங்களையும் ஜெயிக்க வைப்பார். யோபு அப்படித்தான் ரொம்ப புலம்பிட்டான்ல. ஆனா அவனுக்கு அதிகமான சோதனை, அவன் வேதனை யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட சோதனை அவனுக்கு. அவன் என்ன சொல்றான்? நான் பிறக்காம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, நான் பிறக்கிற அந்த நாள் வராம இருந்திருந்தா நல்லா இருக்குமே, இருட்டா இருந்திருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப புலம்புறான். என்னதான் அழுதாலும் புலம்புனாலும் அவன் ஒண்ணு மட்டும் செய்யல, கர்த்தரை மறுதலிக்கல, கர்த்தரை அவன் தூஷிக்கல, அவன் தன் உத்தமத்துல உறுதியா இருந்தான். அவனை குறித்து தான் அவன் புலம்பிட்டே இருக்கிறானே தவிர ஆனா ஒரு நாளும் கர்த்தரை தூஷிக்கல. ஆனா நாம என்ன பண்ணணும்? அது நமக்கு யோபுவோட வாழ்க்கை வந்து நமக்கு ஒரு பாடம். அவன் புலம்புனா அழுதான் இல்லையா? ஆனா அதை பார்த்து இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்ம புலம்பக்கூடாது, அழக்கூடாது. ஏன்னா அவனுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி போட்டார். அதே போல இன்னைக்கு நம்மளுடைய சிறையிருப்பையும் கர்த்தர் மா கர்த்தர் மாற்றி போடுவார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அழக்கூடாது, புலம்பக்கூடாது. அதுக்கு மாறாக துதிக்கணும், ஜெபிக்கணும். அழுதா புலம்புனா நம்மளுடைய அந்த சோதனை மாறப்போவதில்லை. சாத்தா வந்து சிரிச்சுட்டே இருப்பான், சந்தோஷமா இருப்பான். அவன் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு சொன்னா நாம துதிச்சு சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் அவன் அழுது திரும்ப ஓடுவான். ஆதியில ஆதாம் ஏவாள கூட சோதிப்பதற்கு சாத்தான் உத்தரவு வாங்கிட்டு தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன் கர்த்தரிடத்துல. கர்த்தர் எப்பவும் போல கர்த்தர் அவங்க மேல அளவுக்கு அதிகமா நம்பிக்கை வச்சுதான் சாத்தானுக்கு உத்தரவு கொடுத்தார். ஆனா அவங்க தங்களுடைய உத்தமத்துல உறுதியா நிக்காம விழுந்து போனார்கள். தேவன் அவர்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை அப்படியே சுக்குநூறாக்கிட்டாங்க. அதனால அவர்களுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் இழந்து போனாங்க. பாவத்துல விழுந்து ஆசீர்வாதங்களை இழந்து தேவனை விட்டு பிரிந்து வாழ்நாளெல்லாம் வேதனையோடு வாழ்ந்தாங்க இல்லையா? இந்த யோபுனுடைய வேதனை அவனுடைய சோதனை காலத்துல மிகவும் கொடிதா இருந்தது. அந்த பருக்களினாலும் அந்த ரத்தத்தினாலும் சீழினாலும் அந்த அரிப்பினாலும் அவனுடைய வேதனை மிகவும் கொடிதா இருந்தது. ஆனாலும் அவன் கர்த்தரை மறுதலிக்கல, கர்த்தரை தூஷிக்கல. அவன் தன் உத்தமத்திலே உறுதியா இருந்தான். ஆனா அவன் வந்து என்ன நினைக்கல, இந்த சூழ்நிலை மாறும் அப்படின்றத நினைக்கல. அவன் மறிச்சு போயிடுவான் அப்படின்னு தான் நினைச்சிருந்தான். அவனுடைய சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி போடுவார் அப்படின்னு அவன் நினைக்கல.
இந்த கொடுமையான சோதனையை யோபு சகித்து கொண்டது போல நமக்கு வருகிற சோதனைகளையும் நாம் பொறுமையோடு அதை சகித்து கொண்டு நம் விசுவாசத்துல நாம் உறுதியாய் நிற்கும் போது கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார்.